நீங்க எடுங்கண்ணா, அவங்களுக்கு சொல்லிட்டு இருக்காதீங்க.
தண்ணிக்கு அது பிடிச்சிட்டு வரணும் தண்ணி.
இது
எத்தனை எத்தனை பொருள் ஏன் எத்தனை பொருளோட அபிஷேகம்?
பன்னீர் பன்னீர் எல்லா பொருளோட அபிஷேகம். சாமிக்கு அபிஷேகம் பண்ற எல்லா பொருளோட
இது எதுக்கு செய்யறது?
சாமிக்கு அபிஷேகம் பண்ற மாதிரி அவருக்கு மீடா படா இது படாதிபதி படாதிபதி பண்றது.
ஆ.
இந்த கொண்ட வாங்க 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 கொண்டு
சாமி
பீட்டாட்டிலே தெரிஞ்சு வந்து
போய் வர வைக்கணுமா?
வாங்கி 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 வாங்கி
உள்ள வாங்க.
ஸ்ரீ சோடச மகாலட்சுமி பீடாதிபதி, ஸ்ரீ சோடச மகாலட்சுமி பீடாதிபதி என்கின்ற நாம பட்டத்தினை சூட்டி மகிழ்விக்கின்றோம். இன்று முதல் ஸ்ரீ சோடச மகாலட்சுமி பீடாதிபதியாக இந்த பீடத்திற்கு தலைமையேற்று இன்று முதல் அவர் இந்த பீடத்தை அலங்கரிக்க வேண்டும் என்று சுவாமிகள் அனைவருமாக இணைந்து குருவருளோடும் திருவருளோடும் அவர்களுக்கு ஆசி வழங்கி முறையாக அவர்களுடைய வாழ்வினை பீடாதிபதியாக இந்த பீடத்தை அலங்கரிக்கக்கூடிய பீடநாதராக அருள் புரிய வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே அறிவிக்கப்படுகின்றது. இன்று முதல் அம்பாளுக்கு என்ன ஒரு வழிபாட்டு முறைகள், அம்பாளை நீங்க எப்படி மனசுல வழிபாடு பண்றீங்களோ அது போல உங்களுடைய மகா சுவாமிஜி அவர்களையும் வழிபாடு செய்யணும். இது வந்து ஆலயத்தினுடைய சம்பிரதாயம். எங்க நாங்கெல்லாம் வெளியிலிருந்து சாமிக்கு வர்றோம், எப்படி நீங்க நமஸ்காரம் பண்றீங்க அது போல குரு உங்களுக்கு அவர் வந்து உறவு ரத்த உறவுகளாக இருக்கலாம் அல்லது உங்களுக்கு வேண்டியப்பட்ட சொந்தங்களாக இருக்கலாம். அதெல்லாம் இனி இல்லை. இனி அவரு தாயாக இருந்து மகாலட்சுமி தாயாக, ஸ்ரீ மகாலட்சுமி தாயாக இருந்து அனைவரையும் ஆசீர்வதிக்க கடமைப்பட்டிருக்கிறார். இந்த ஊருக்கு யாரா இருக்காங்க? மகாலட்சுமி தாயாராக இன்று முதல் எழுந்தருள் புரிகிறார்கள் என்று அறிவித்துக் கொண்டு மகிழ்ச்சியோடு இந்த விழாவினை சிறப்பிக்கும்படி கேட்டுக்கொள்ளுகின்றோம். போற்றியோம். நமஸ்காரம்.
அது எடுத்து கொடுத்து எலுமிச்சை மரம் இருக்கு. அந்த பூ ஒன்று விழுந்துருக்குங்க. அது கால்.
ரூபாய் ஐநூறு அன்பளிப்பாக அளித்துள்ளார். அவர்கள் லட்சுமி அருள்புரியுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பீடாதிபதிக்கு ஜெய சோடச மகாலட்சுமி பீடாதிபதிக்கு ஜெய சோடச மகாலட்சுமி பீடாதிபதிக்கு.
நம்முடைய தண்டபாணி சுவாமிகள் எட்டிக்கோட்டை மேடு என்று சொல்லக்கூடிய இந்த புண்ணியமான சேத்திரத்திலே ஒரு பூர்வீகமான இந்த இடத்துல இருந்து இன்றைய தினத்துல மிகப்பெரிய ஒரு ஆலயத்தை எல்லாம் கட்டி ஒரு பீடாதிபதியினுடைய ஒரு நிலைக்கு உயர்த்திருக்கிறார். இது சாதாரணமா இந்த விஷயங்களை ஒரு மனிதருக்கு நாங்கள் செய்ய மாட்டோம். நம்முடைய ஐந்து பீடாதிபதிகள், ஆறு பீடாதிபதிகள் இங்க இருக்கிறோம். நம்முடைய சிவனி நம்முடைய மகாலட்சுமி பீடாதிபதி சக்தி சுவாமிகள், கோவை குபேர பீடம் குபேர குருசி அவருடைய அவருக்கு வந்திருக்கிறார். சோழசி பாலா திரிபுர சுந்தரி பீடாதிபதி கார்த்தி சிவாச்சாரியார் அவர்கள் இங்கு வந்திருக்கிறார்கள். அதற்கு மேலாக நிகழ்வுகளை எல்லாம் முன்னின்று நடத்தி அருளாசிகளை தரக்கூடிய நம்முடைய பொள்ளாச்சி ஆதீனம் பூசாரிப்பட்டி மகாமேரு பீடம் தவத்திரு சண்முக சுந்தர அடிகளார் அவர்கள் மற்றும் சைலாபுரி ஆதீன திருமணம் பீடாதிபதி அவர்கள், இவங்கெல்லாம் சேர்ந்துதான் ஒரு பீடத்தில் இவங்களை உட்கார வைக்க முடியும். இவரே போய் ஒரு பீடாதிபதியா அமர முடியாது. அதுக்குண்டான கிரமங்கள், அதுக்குண்டான யாகங்களை எல்லாம் செய்வித்து, அத்தனை கலசாபிஷேகங்களையும் செய்வித்து, அவருக்கு பேருக்கு முன்னாடி ஒரு படிப்பு படிக்கணும்னா எப்படி ஒரு நமக்கு பேருக்கு பின்னாடி படிப்பு, ஆனால் இந்த பீடாதிபதியெல்லாம் பேருக்கு முன்னாடி எங்களுக்கு வரும், பின்னாடி வராது, பேருக்கு முன்னாடி வரும். அந்த வகையில இந்த ஒரு புண்ணியமான ஒரு ஆலயம் சாதாரண நம்ம வீடு கட்டணும்னா எவ்வளவு சிரமப்படுவோம். ஒரு தனி மனிதர் அந்த ஒரு பெரிய ஒரு நிகழ்வினை உலகத்தில் எங்கும் இல்லாத அளவு ஒரு கோவிலை கட்டி, அதை கட்டுறது மட்டுமல்லாத அது அருமையாக நிர்வாகம் பண்ணி ஒரு வருட காலம் முடிந்து அடுத்த வருடம் துவங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது இன்னொரு பெரிய ஒரு கும்பாபிஷேகத்தை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய தண்டபாணி சுவாமிகள் அவர்களுக்கு சோடச மகாலட்சுமி பீடாதிபதியின் நாமகரணம், சோடச மகாலட்சுமி பீடாதிபதியின் ஒரு நாமகரணம் சூட்டி ஆ நம்முடைய சுவாமி ஷீரடி இருந்து வந்திருக்கின்றார். ஷீரடி எங்க இருக்கிறது? மகாராஷ்டிரா மாநிலத்தில். பாபாவுடைய நேரடி தரிசனம் பெற்று நம்முடைய மகா சுவாமிகள் சிவசக்தி சுவாமிகள் அவர்தான் அவருக்கு தீட்சா குருவாக இந்த இடத்துல எழுந்தருளி அவர்கள் அவர்கள் திருக்கைகளாக வஸ்திரங்களை எல்லாம் வழங்கி அவர் பீடாதிபதியாக அவர் வந்து இந்த ஆலயத்தில் அமர வைக்கின்றார்கள். அந்த நிகழ்வு அடுத்ததாக மேல மகா தீபாராதனை குபேர பெருமானுக்கெல்லாம் நடந்து இவர் அருளாசிகளை எல்லாம் குரு மகா சன்னிதானங்கள் எல்லாம் அருளாசிகளை எல்லாம் வழங்க உள்ளார்கள். இங்கே இடத்துல அதிசீக்கிரமாக பெரிய சாய்பாபாவினுடைய ஆலயமானது பாதாள பாபாவாக இந்த இடத்துல வர இருக்கின்றார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு எல்லாம் வல்ல மகாலட்சுமியுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக சித்திக்கணும். ஏன்னா ஒரு தனி மனிதராக ஒரு ஜோசியத்துக்கோ ஒருவருடைய திறமைக்காக ஒரு இவருக்குன்னு தனியா ஒரு இடத்தை உண்டு பண்ணியிருக்கலாம். ஆனால் பொதுவாக ஒரு ஆலயத்தை உண்டு பண்ணி மக்கள் செல்வத்தை பெறணும்.
பீடாதிபதி என்கின்ற ஸ்ரீ சோடச மகாலட்சுமி பீடாதிபதி, ஸ்ரீ சோடச மகாலட்சுமி பீடாதிபதி என்கின்ற நாம பட்டத்தினை சூட்டி மகிழ்விக்கின்றோம். இன்று முதல் ஸ்ரீ சோடச மகாலட்சுமி பீடாதிபதியாக இந்த பீடத்திற்கு தலைமையேற்று இன்று முதல் அவர் இந்த பீடத்தை அலங்கரிக்க வேண்டும் என்று சுவாமிகள் அனைவருமாக இணைந்து குருவர்களோடும் திருவருளோடும் அவர்களுக்கு ஆசி வழங்கி முறையாக அவர்களுடைய வாழ்வினை பீடாதிபதியாக இந்த பீடத்தை அலங்கரிக்கக்கூடிய பீடநாதராக அருள் புரிய வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே அறிவிக்கப்படுகின்றது. இன்று முதல் அம்பாளுக்கு என்ன ஒரு வழிபாட்டு முறைகள், அம்பாளை நீங்க எப்படி மனசுல வழிபாடு பண்றீங்களோ அது போல உங்களுடைய மகா சுவாமிஜி அவர்களையும் வழிபாடு செய்யணும். இது வந்து ஆலயத்தினுடைய சம்பிரதாயம். எங்க நாங்கெல்லாம் வெளியிலிருந்து சாமி வர்றோம், எப்படி நீங்க நமஸ்காரம் பண்றீங்க அது போல குரு உங்களுக்கு அவர் வந்து உறவு ரத்த உறவுகளாக இருக்கலாம் அல்லது உங்களுக்கு வேண்டியப்பட்ட சொந்தங்களாக இருக்கலாம். அதெல்லாம் இனி இல்லை. இனி அவரு தாயாக இருந்து மகாலட்சுமி தாயாக, ஸ்ரீ மகாலட்சுமி தாயாக இருந்து அனைவரையும் ஆசீர்வதிக்க கடமைப்பட்டிருக்கிறார். இந்த ஊருக்கு யாரா இருக்காங்க? மகாலட்சுமி தாயாராக இன்று முதல் எழுந்தருள் புரிகிறார்கள் என்று அறிவித்துக் கொண்டு மகிழ்ச்சியோடு இந்த விழாவினை சிறப்பிக்கும்படி கேட்டுக் கொள்கின்றோம்.
அனைத்து பக்த கோடி பொதுமக்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தோடு நமது அழைப்பை ஏற்று வந்திருக்கும் குருமகா சன்னிதானங்கள் அனைவரையும் வருக வருகன்னு வரவேற்கிறோம். இதில் ஆச்சரியத்தக்கன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு விஷயம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம சுவாமிகிட்ட சொன் சொன்ன உடனே கோவிந்தராஜ் ஐயாவோட சீரிய சிறப்போட ஏற்பாட்டில் எல்லா சுவாமிகளும் வந்திருக்காங்க.
ஆனால் இங்கே வந்திருக்கிற ஒருத்தருக்கு கூட நான் நேரடியாக போய் அழைப்பதல் கொடுக்கல. ஆனால் அழைப்பதல் கொடுத்தது எல்லாம் மகாலட்சுமியும் குபேரனும் அயகிரிவரும் ஆஞ்சநேயரும் தான் அழைப்புதல் கொடுத்துருக்காங்க. எல்லாமே அந்த ஒரு சொல், அதாவது ராமனுக்கு ஒரு வில் ஒரு சொல்லுங்கிற மாதிரி இங்கே ஒரே ஒரு விஷயம்தான். ஃபோன் பண்ணி ஐயா இந்த மாதிரி ஒரு விசேஷம் சூழ்நிலை, அதாவது என்னன்னா ரொம்ப நெருங்கிய நேரத்தில் நம்ம வச்சுட்டோம். இல்லைன்னா அழைப்புதலிலே அவங்க ஃபோட்டோ எல்லாமே போட்டு நம்ம பண்ணியிருப்போம். நேரம் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால எல்லாமே ஃபோனில் தான் அழைச்சோம். ஆனால் அதுக்கு மதிப்பளித்து அனைவருமே வந்திருக்கிறாங்க. எல்லாருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை மீண்டும் தெரிவிச்சுக்கிறேன்.